சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழி நடத்தும் nambi aroorar திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். முதல் நிகழ்வாக அக்னி நட்சத்திரத்துடைய சிறப்பு நிகழ்வாக இதை அடியேனுக்கு செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்ட அடியேனுடைய குருநாதர் சிவத்திரு ஒளியரசு ஐயா அவர்களுடைய ஆசி உரையோடு இந்த நிகழ்வை ஆரம்பிப்பதற்கு இருக்கின்றோம். ஐயாவுடைய ஆசி உரையை கேட்டு மகிழ்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. thirugnanasambanthar வாகீசர் sundarar திருவாத ஊரர் மற்றை திருமாளிகைத் தேவர் சேந்தனார் கருவூரர் தெள்ளு பூந்துருத்தி நம்பி வருஞான கண்டராதித்தர் வேணாட்டு அடிகள் வாய்ந்த திருவாலியமுதர் மருவு புருடோத்தமரு சேதிராயர் மூலர் மன்னு திரு ஆலவாயார் ஒரு காரைக்காலம்மை ஐயடிகள் சேரமான் ஒளிர்கீரர் கல்லாடனார் உன் கபிலர் பரணர்மை உணரிளம் பெருமானொடு ஓங்கும் அதிராவடிகளார் திருமேவு பட்டினத்தடிகளோடு நம்பியாண்டா நம்பி சேக்கிழாரும் சிவநெறி திருமுறைகள் 12 அருள் செய்த தெய்வீகத் தன்மையோ திருவடிகள் போற்றி போற்றி. ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி. நாராண்ட பல்லடியார்கள் புரிந்த அருள் நந்தி நற்றாள் போற்றி. நீராண்ட கடந்தை நகர் மறை ஞான சம்பந்தர் நிழற்றாள் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி. கல்லாலின் புடையமர்ந்து நான் மறை ஆரங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவனை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். அருட்குருநாதர் சோமசுந்தர நாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் மறைமலை அடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் அழகரடிகள் அடியிணைகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் அம்பலவாண தேசிகர் என்னும் ஆடலர் செய்யா திருவடிகள் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லா உலகங்களையும் தானே படைத்தும் காத்தும் மறைத்தும் ஒடுக்கியும் அருளவல்ல கண்ணுதற் பெருமானுடைய பெருங்கருணைத்தரத்தை நினைந்து உருகி நெகிழ்ந்து வழிபட்டு நம்முடைய Singapore சிவத்திரு Lavanya Arul அவர்கள் அமைத்து நடத்தி கொண்டிருக்கிற Namthamar Ooran அமைப்பின் சார்பில் மழை வேட்டல் பதிகம் பாராயணம் செய்கின்ற, பல மொழிகளில் பாராயணம் செய்கின்ற ஒரு நிகழ்வை அடியேன் தொடங்கி வைக்க வேண்டும் என்று அவர்கள் அன்போடு கேட்டுக்கொண்டார்கள். அந்த வேண்டுகோளை நிறைவேற்றுகிற வகையில் உங்கள் முன்னாலே அடியேன் இப்பொழுது தோன்றி சில கருத்துக்களை சொல்ல முற்படுகிறேன். மனிதனுடைய அடிப்படை தேவைகளில் ஒன்றாக விளங்கக்கூடியது தண்ணீர். அது சுருக்கமாக நீர் என்று சொல்வார்கள். மனித வாழ்விற்கு மிக முக்கியமான தேவை இந்த நீர். அந்த நீரை திறம்பட மேலாண்மை செய்தல் வேண்டும் என நம்முடைய முன்னோர்கள் மழைக்காலங்களில் அந்த நீரை தேக்கி வைத்து தேவைப்படுகிற காலங்களில் அதை பயன்படுவதற்குமான இடங்களை தேர்வு செய்து பாதுகாத்து வந்தார்கள். நீர் என்பது மக்களுக்கு மட்டுமானது மட்டுமல்ல, அது அனைத்து உயிர்களுக்குமானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பொதுவாக இப்ப தண்ணீர் என்று சொன்னால் அது நமக்கு மட்டுமே என்று கருதுகிறோம். ஆனால் அது அனைத்து உயிர்களுக்குமானது, எல்லா உயிரினங்களுக்கும் தேவையானது. எனவே நீரை பாதுகாப்பது மிக மிக முக்கிய தேவையாக இருக்கிறது. மனித உடல் செயல்பாட்டுக்கு நீர் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. மனித உடலில் ஏன் அனைத்து உயிரியல் திசுக்களிலும் ஒரு பகுதி நீராக விளங்குகிறது. உடல் இயக்க செயல்பாடுகளை நிகழ்த்தவும், உடல் வெப்பநிலையை சீராக பாதுகாக்கவும், உடலில் உள்ள உறுப்புகள், திசுக்கள் மற்றும் செல்கள் நன்கு செயல்படவும் நீர் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. மனித உடல் உறுப்புகளில் சீரான செயல்பாட்டிற்கு நாளொன்றிற்கு சராசரியாக 2 முதல் 3 லிட்டர் அளவு தண்ணீர் தேவைப்படுகிறது என்று மருத்துவ விஞ்ஞானம் குறிப்பிடுகிறது. உணவு செரிப்பதற்கும் உடலில் இருந்த கழிவுகள் வெளியேறுவதற்கும் நீர் ரொம்ப அவசியமாகிறது. நீர் உடல் எடையில் ஏறக்குறைய 60-70 விழுக்காடுகள் இடம் கொண்டிருக்கிறது. மனித உயிர்கள் வாழ நீர் மிகவும் அவசியம். சமைப்பதற்கு, நாம் உடம்பை தூய்மை செய்துகிற குளிப்பதற்கு, துணிகள் துவைப்பதற்கு, நாம் பயன்படுத்துகிற பொருட்களை தூய்மை செய்வதற்கு, வீடுகளையும் பொது இடங்களையும் தூய்மையாக வைத்திருப்பதற்கு, தோட்டங்களில் செடி கொடிகள் வைப்பதற்கு என நாம் ஒவ்வொரு பணிக்கும் நீர் ரொம்ப தேவைப்படுகிறது என்பதை நாம் எல்லோரும் உணர்ந்திருக்கிறோம். ஒரு நாட்டின் முதுகெலும்பாக விளங்குவது வேளாண்மை, உழவு என்று சொல்வார்கள். அந்த உழவு தொழிலுக்கு நீர் ரொம்ப தேவையாக இருக்கிறது. அதனால்தான் வள்ளுவர் பெருமான் நீரின்றி அமையாது உலகு என்று சொன்னார். நீர் இல்லை என்றால் உலகமே இல்லை என்று சொன்னார். முதல்ல கடவுள் வழிபட வேண்டும் என்று கடவுளை வழிபட்டு கடவுள் வாழ்த்து என்று சொன்னார். அதற்கு அடுத்த நிலையில நீரினுடைய முக்கியத்துவத்தை, அதனுடைய இதை வணங்க வேண்டும் என்பதற்காக அடுத்த அதிகாரமாக, இரண்டாவது அதிகாரமாக வான் சிறப்பு என்று நீரினுடைய சிறப்பை எல்லாம் எடுத்து சொன்னார். ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு அதை தீர்மானிப்பதற்கு அந்த நாட்டில் உள்ள தொழிற்சாலைகள் தான். அந்த தொழிற்சாலைகள் நடைபெறுவதற்கு கூட நீர் ரொம்ப அவசியமாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஈரப்பதம் நிறைந்த காடுகள் என்பது சதுப்பு நிலங்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. அவை கடல் கரைகளிலோ பெரிய ஆறுகளை சார்ந்தோ அல்லது பெரிய ஏரிகளின் கரைகளிலேயோ அது காணப்படும். அது நன்னீராகவோ உவர்ப்பு நீராகவோ கடல் நீராகவோ சதுப்பு நீர் காணப்படும். சதுப்பு நிலங்களில் உயிரினங்களுக்கு நன்னீரையும் பிராணவாயு சொல்லப்படுகிற ஆக்சிஜன் அளிப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள சதுப்பு நிலங்கள் சிதம்பரத்தை அடுத்திருக்கிற பிச்சாவரம் என்ற பகுதியில அந்த சதுப்பு நில காடுகள் இருப்பதை நாம் அறிகிறோம். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் உள்ள சதுப்பு நில காடுகள் நாம் தெரிவோம். சென்னையில் பள்ளிக்கரணை என்ற பகுதியில சதுப்பு நில காடுகள் கொஞ்சம் தான் குறைந்த அளவில் இருக்கிறது. காஞ்சிபுரத்தில் செம்பரம்பாக்கம் பகுதியில சதுப்பு நில பகுதியில் இருக்கின்றன. இயற்கை அன்னையாலும் இறைவனாலும் உலகுக்கு படைக்கப்பட்ட அற்புதமான ஒரு அருட்கடை நீராகும். பழங்காலத்தில் ஒவ்வொரு கிராமத்துக்கும் நீர்நிலைகள் இருக்கும். நீர்நிலைகளுக்கு அதன் அதன் பயன்பாட்டுக்கு ஏற்ப பல பெயர்கள் உண்டு. மற்ற மொழிகளில் இப்படி பெயர்கள் உண்டா நீருக்கு என்றால் அது எளியனுக்கு பொதுவாக தெரியவில்லை. அப்படி இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று எண்ணுகிறேன். பொதுவாக தண்ணீரை வாட்டர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். வேறு பெயர் அதற்கு என்ன என்று சொல்ல தெரியவில்லை. ஆனால் தமிழிலே குளிப்பதற்காக தேக்கி வைக்கப்பட்ட இடம் குளம், ஏர் என்கிற உழவு தொழிலுக்காக தேக்கி வைக்கப்பட்டிருக்கிற இடம் ஏரி, ஊரார் குடிப்பதற்கு பயன்படுத்துகிற நீருக்கு ஊருணி, மலர்கள் நிறைந்த நீர்நிலைக்கு பயன்படுத்துவதாக வைக்கப்பட்டிருப்பது பொய்கை, தோட்டம் அமைப்பதற்கு தோண்டப்படுபவை துறவு, கோட்டைக்கு வெளியே அகழ்ந்து அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு பாதுகாப்பரண் அகழி, அது நீர் அது நிறைய இருக்கும், அதற்கு அகழி என்று பெயர். அருவி கொட்டுமிடத்தில் பொங்கிக் கொண்டிருக்கும் நீர்நிலைக்கு அகழி என்றும் பெயர். கடலருகே தோண்டி கட்டிய சிறிய கிணறு நாழி கிணறு. தமிழகத்தில் திருச்செந்தூரில் அந்த நாழி கிணறை அது ஒரு இடத்தில் தான் நாம் காண முடிகிறது. பல வகையான பயன்பாட்டிற்கு தேக்கப்படுகிற நீருக்கு இளஞ்சி என்று பெயர். சமவெளியில் ஆறு பாய்ந்து நிரம்பும் நீர்நிலைக்கு கயம் என்று பெயர். கடல் நீர் பாய்ந்து தேங்கிய நீர்நிலை கழி என்று பெயர். அதிலிருந்து உப்பெடுப்பதனால இது உப்பங்கழி என்று பெயர் வந்தது. மலைப்பகுதியில் பாறைகளுக்கு இடையே தேங்கும் நீர்நிலை சுனை என்று பெயர். சமநிலத்தில் ஆறு பாய்கிற போது ஒதுங்கும் நீர்நிலைக்கு மடு என்று பெயர். வளர்ப்பு விலங்குகளும் குளிப்பாட்டுவதற்கு பயன்படுத்துவதற்காக தேக்கப்படுகிற நீரை குட்டை என்று சொல்வார்கள். கிணறு போன்ற நீர் தேக்கம், ஆனால் ஆழமற்றதாக இருக்கும், அதற்கு கூவல் என்று பெயர். இப்படி பல பெயர்கள். இவை மட்டுமல்லாமல் தருவை, மடு, கேணி, மொட்டை, அள்ளல், கிணறு, தடாகம், வாவி, ஓடை, அளக்கர், அசம்பு, அள்ளல் என்று பல பெயர்கள். ஏறக்குறைய எனக்கு தெரிந்து நான் தொகுத்ததில் இதுவரையில நான் சொன்னதில் தொகுத்தால் 26 பெயர்கள் நீருக்கு அதன் பயன்பாட்டுக்கு ஏற்ப பலவாறு தமிழிலே சொற்கள் அமைந்திருக்கின்றன. இன்னும் கூட இருக்கலாம், அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இவ்வாறு பல பெயர்களை கொண்ட நமக்கு நீர் நமக்கு எதன் மூலமாக கிடைக்கும் சொன்னால் அது மழையின் மூலமாகத்தான் கிடைக்கிறது. இந்த நீரின் முதன்மையை கருத்தில் கொண்டு தெய்வ புலவர் திருவள்ளுவநாயனார் தாம் எழுதிய திருக்குறளில் வான் சிறப்பு என்ற ஒரு அதிகாரத்துல அதை வலியுறுத்தி சொல்வார். நீரின் முக்கியத்துவத்தை உணர்ந்து வான் சிறப்பு என்று அவர் வைத்தார். அந்த அதிகாரத்தில் வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்று, மழை பெய்வதனாலே தான் உலக உயிர்கள் வாழ்கின்றன, ஆதலால் மழையே உயிர்களுக்கு அமிர்தம் போன்று விளங்குகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம் என்று அவர் தெரிவிக்கிறார். துப்பாய துப்பார்க்கு துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை என்று ஒரு குறள். இரண்டாவது குறள், உண்பதற்கு தக்க உணவுப் பொருள்களை விளைவித்து தருவதோடு மட்டுமல்லாமல் பருகுவோர்க்கு தானும் ஒரு உணவாக இருப்பது மழையாகும் என்று அது சொல்லுகிறார். விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் உயன் உலகத்து உள்ளின்று உடற்றும் பசி என்று மூன்றாவது குறள் பேசுகிறது. மழை பெய்யாமல் அது பொழியாத காலம் மழை பொய்யாகுமானால் கடல் சூழ்ந்த அகன்ற உலகமாக இருந்தும் பசி நிலைத்து நின்று உயிர்களை வருத்தி எடுக்கும் என்று கூறுகிறார். நான்காவது குறளில் ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால், மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உணவுப் பொருள்களை உண்டாக்கும் உழவரும் ஏர்கொண்டு உழ முடியாமற் போய்விடும் என்று சொல்லுகிறார். அடுத்த குறள் ஐந்தாவதாக, கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே கெடுப்பதுவும் எல்லாம் மழை, பொய்யாமல் மழை பெய்யாமல் வாழ்வை கெடுக்க வல்லது மழைதான், மழை இல்லாமல் வளம் கெட்டு நொந்தவர்க்கும் துணையாய் அவ்வாறே காக்க வல்லது அந்த மழையேயாகும் என்று இதில் கூறுகிறார். விசும்பின் துளிவீழ நல்லால் மற்ற ஆங்கே பசும்புல் தலை காண்பதரிது என்று ஆறாவது குறளில் சொல்கிறார். வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறி உயிராகிய பசும்புல்லின் நுனியையும் நம்மால் காண முடியாது என்று கூறுகிறார். அடுத்து ஏழாவது குறளில் நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றிவிடும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின், மேகம் கடலிலிருந்து நீரை கொண்டு அதனிடத்திலே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றி போகும், அதாவது குறைந்து போகும் என்று கூறுகிறார். எட்டாவதாக சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கு மீண்டு, அதாவது மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்களுக்காக நடைபெறுகிற பூசைகள், திருவிழாக்கள் போன்ற சமய விழாக்கள் கூட நடைபெறாது போகும். இறைவனுக்கு நாளும் செய்கின்ற நாள் வழிபாடும் நடைபெறாது போகும் என்று சொல்லுகிறார். அடுத்து 9வது குறளில் தானம் தவமிரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காது எனின், மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டு செய்யும் தானமும் தம்பொருட்டு செய்யும் தவமும் கூட இல்லையாகி போகும் என்று சொல்லுகிறார். அடுத்து 10வது குறளில் நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலைபெறாமல் போகும் என்று 10வது குறளை நிறைவு செய்கிறார். திருக்குறளில் நீரினை வான் நீர், நிலநீர் என்று இருபெரும் பிரிவுகளாக அவர் பிரித்து காட்டுவார். வானீர் என்பது மழை நீரையும், நிலநீர் என்று சொல்லுகிற போது கடல் நீர், ஆற்று நீர், ஊற்று நீர் முதலிய நீர்நிலைகளை அது குறிப்பதாக அமைகிறது. வானிலிருந்து மண்ணிற்கு வரும் மழை நீர் மண்ணில் பல்வேறு தன்மைகள் சூழலுக்கு உட்பட்டு அதன் நிலைமை மாறுகிறது. அவற்றுள் சூரியன் வெப்பத்தால் ஆவியாவதும் காற்றினால் நீராவியாக குறைந்திருப்பதாக நிலவி இருப்பதும் நிலமும் நீரும் ஒன்றாகி போவதும் நிலத்திற்கும் நீருக்கும் உள்ள தன்மையால் ஏற்படுவனவாகும். இதனை இன்னொரு இடத்துல திருக்குறளிலே வள்ளுவர் சொல்லுகிறார், நிலத்தியல்பால் நீர் திரிந்தற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பதாகும் அறிவு என்று கூறுகிறார். இவ்வுலகின் பெரும்பகுதி கடலால் சூழப்பட்டுள்ளது. மூன்றில் ஒரு பங்காக அமைந்திருக்கும் நிலப்பரப்பை மக்கள் வாழ்விடமாக அமைத்துக் கொள்ளார்கள். இவ்வுலகம் கடலால் சூழப்பட்ட தன்மையை நம் முன்னோர்கள் மிகச்சிறப்பாக அறிந்து எடுத்து கூறினார்கள். மலையில் வந்த நீரை குளம் வெகு காலத்துக்கு வைத்து பயன்பாட்டிற்கு உதவும் நீரில் வெயிலில் உலர்ந்து போகாமல் குளத்தில் தேங்கி நின்று மக்களின் தாகத்தை போக்கும் நிலையில் காணப்பட்டது. ஆண்டு முழுவதும் கூட பயன்படுத்துவதற்கு ஏதுவாக இது அமையும். இதனை ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு என்று இன்னொரு திருக்குறளில் நம்மை அவர் அறிவுறுத்துகிறார். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் என்று குறளின் வாயிலாக மணிபோல் தெளிந்த நீர்நிலைகளை அடைய உடைய அகழியும் வெளி நிலமும் மலையும் அணிகளும் போன்ற அழகிய நிழல் தரும் காடுகளை உடையதே சிறந்த அரணாகும், அதாவது பாதுகாப்பாகும் என்று கூறுகிறார். இப்படிப்பட்ட இயற்கையான அரண்களை உடைய நாடே பாதுகாப்பானதாக ஆகும். காடும் நீர்நிலைகளும் வாழ்ந்தால் நாடு செழிக்கும். உலகில் நீர்வளம் பெருகி முதன்மையானது மழை, பெருகுவதற்கு முதன்மையானது மழை. அந்த மழை பொழிவது குறைந்தால் நாட்டில் உழவு என்கிற வேளாண் தொழில் நடைபெறாது. அத்தகைய நிலையில் மக்கள் உணவின்றி பசி கொடுமையை அனுபவித்து வாழ வேண்டிய நிலை ஏற்படும் என்பதனை விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் உயர் உலகத்து உள்ளின்று உடற்றும் பசி என்றும் கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை என்றும் போற்றுகிறார்.
மேலும் சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கு மீண்டு என்று மக்கள் பசித்துன்பத்தோடு காணப்படுகிற போது விழாக்கள் பூசைகளும் நடைபெறாது என்பதை வலியுறுத்துகிறார். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின் மழை பெய்யாது போனால் மக்கள் துன்பத்தில் வாடுகிற போது மக்களுக்காக செய்யப்படுகிற தானமும் தனக்காக செய்யப்படுகிற தவம் கூட இல்லை என்று இல்லையாகி போகும் என்று சொல்லுகிறார். எனவே மழை என்பது மிக முக்கியமானதாகும். இந்த மழை வேண்டிய காலத்து வேண்டிய அளவு பொழிதல் வேண்டும். அப்போதுதான் உலகம் சிறப்பாக இருக்கும். எனவே மழை பொழியாத காலங்களில் நாம் நம் சைவ சமய அருளாளர்கள் மழை வேண்டி இறைவனிடம் விண்ணப்பம் வைத்து வழிபாடு செய்து அதன் பயனாக மழை பெய்யச் செய்து வாழ்வாங்கு வாழ்ந்திருக்கிறார்கள். நம்முடைய பெரிய புராணத்தில் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் வரலாற்றை சொல்லுகிற போது அவர் வாழ்ந்த பகுதியில் ஒரு முறை மழை பொழியாது மக்கள் வருந்திய காலத்தில் ஏயர்கோன் கலிக்காமர் இறைவனுக்கு 12 வேலி நிலம் கொடுத்து மழை பொழியவும், மிகுந்த மழை பொழிந்து வெள்ளம் வந்து மக்கள் துயருகிற போது அந்த மழை நிற்பதற்காக 12 வேலி நிலம் கொடுத்தும் இருக்கிறார் என்பதை நம்முடைய சேக்கிழார் எடுத்து காட்டுகிறார். இதனை நம்முடைய nambi aroorar பெருமான் சொல்லுகிறார். ஏத நன்னிலம் ஈரெரு வேலி ஏயர்கோன் உற்ற இரும்பிணி தவிர்த்து என்று நம்முடைய sundarar பாடுகிறார். வையகம் முத்தும் மாமழை மறந்து வயலில் நீரிலை மாநிலம் தருவோம் உய்யக்கொள்க மற்ற எங்களை என்ன ஒளிகொள் வெண்முகிலாய்ப் பறந்து எங்கும் பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்து பெயர்த்தும் பன்னிரு வேலி கொண்டு அருளும் செய்கை கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புன்கூருளானே என்று பாடி பரவுகிறார் nambi aroorar. நம்முடைய மணிவாசக பெருமான் மழை என்பது அம்மையினுடைய திருவருளே மழையாக பொழிகிறது என்று பாடி அருள் இருக்கிறார். திருவெம்பாவை பகுதியில 16வது பாடலிலே முன்னிக்கடலை சுருக்கு எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலை குலவி நம்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய். அம்மையனுடைய திருவருளே மழையாக பொழிகிறது என்பதை முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய் என்று பாடி பரவுகிறார். அப்படி நம்முடைய Thirumurai கள் சொல்லுவதைப் போல நம்முடைய தமிழிசை பழந்தமிழ் இசைவாணர்கள் மேகராக குறிஞ்சி என்ற பண்ணில் நாம் பாடினால் மழை பொழியும் என்பர். இதனை இப்பொழுது நீலாம்பரி ராகம் என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த வகையில் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் மேகராக குறிஞ்சி பண்ணில் மழை வேண்டி விண்ணப்பம் செய்வதற்கென்றே சில பதிகங்களை அருளியுள்ளார். அதில் சீர்காழி என்றும் சொல்லப்படுகிற திருக்கழுமலம் என்ற தலத்தில் தேவுயரும் தின்கொடியால் என்று தொடங்குகிற பதிகமும், திருவையாறு தலத்தில் புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு என்று தொடங்குகிற பதிகமும், திருமுதுகுன்றத்தில் மெய்த்தாறு சுவையும் என்று தொடங்குகிற பதிகமும், திருவீழிமிழலையில் ஏரிசையும் வடவாலின் என்று தொடங்குகிற பதிகமும், திரு கச்சியேகம்பத்தில் வெந்த வெண்பொடி பூசும் என்ற பதிகமும், திரு பரியலூர் வீரட்டம் தலத்தில் கருத்தன் கடவுள் என்று தொடங்குகிற பதிகமும், திருப்பராய்த்துறையில் நீரு சேருவதோர் மேனியர் என்று தொடங்குகிற பதிகமும் இந்த மேகராக குறிஞ்சில் அமைந்திருக்கின்றன. இந்த 7 பதிகங்களையும் நாம் பண்ணோடு மேகராக குறிஞ்சி பண்ணில் பாடி பெருமானிடம் விண்ணப்பம் வைத்தால் இன்றும் மழை பொழியும் என்பது நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அப்படி நடந்தும் இருக்கிறது. எளியேன் மறைமலை அடிகள் அவர்கள் தொடங்கிய சைவ சித்தாந்த மகா சமாஜம் என்று அவர் தொடங்கினார் 7/7/1905. அது 1985 அதை சைவ சித்தாந்த பெருமன்றம் என்று தமிழ்படுத்தினார்கள். அந்த சைவ சித்தாந்த பெருமன்றத்தில் எளியேன் 1986 முதல் 92 வரையில ஒரு 6 ஆண்டு காலம் செயலராக இருந்தேன். அதற்கு முன்னாலே 2 ஆண்டுகள் செயற்குழு உறுப்பினராக, துணை செயலராக இருந்தேன். அதற்கு பின்னாலும் சில பொறுப்புகளில் இருந்தேன். சித்தாந்த இதழின் துணை ஆசிரியர் பொறுப்பில் எல்லாம் இருந்து பல பணிகளை செய்தேன். ஏறக்குறைய 14 ஆண்டுகள் அந்த மன்றத்தில் நான் பணி செய்திருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் நான் செயலராக இருந்த போது 1990ல கொஞ்சம் மழை அதிகமாக பொய்யாமல் நமக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அப்பொழுது பெருமழை பெய்யாமல் பஞ்சம் கூட வந்தது. அதனால நிலமெல்லாம் வெடித்து கிடந்தன. அதனால நம்முடைய சான்றோர் பெருமக்கள் இந்த மழை வேண்டி விண்ணப்பம் செய்கிற இந்த 7 பதிகங்களை பாராயணம் செய்தால் அது மழை கட்டாயம் பொழியும் என்று நம்பிக்கை இருந்த காரணத்தினாலும், அப்படி சில முறை நடந்த காரணத்தினாலும் நான் அந்த பொறுப்பிலே செயலராக பொறுப்பிருந்த போது சென்னை எழும்பூரில கெங்குரெட்டி தெரு என்கிற பகுதியிலே வாசித்து வந்த உதவி காவல்துறை ஆணையராக இருந்த பொன்னுசாமி அவர்கள் என்னிடத்துல வந்து, நாம் இந்த புத்தகம் ஒரு 1000 படிகள் போட்டு நாம் செல்லுகிடமெல்லாம் கொடுத்து இதை பாராயணம் செய்வோம் என்று என்னிடத்துல சொன்னார். சரி, அப்படியே செய்வோம் என்றேன். உடனே அவர் அதற்குரிய தொகை கொடுத்து சென்னையில கவுனிய நச்சகத்தின் மூலமாக அந்த 7 பதிகங்களையும் மழை வேட்டல் பதிகம் என்று அந்த பதிகத்தை அப்படியாக தொகுத்து ஒரு சிறிய வெளியீடாக அடியங்கள் அப்பொழுது வெளியிட நேர்ந்தது. 1990 மார்ச் மாதம் அதை வெளியிட்டோம். அந்த நூல் கூட தேடி எடுத்து வைத்தேன். இது மாதிரி ஒரு நூல் கூட நம்ம போட்டிருக்கிறோம் என்பதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக 11/3/1990 பொன்னுசாமியா அவர்கள் நன்கொடையின் மூலமாக சைவ சித்தாந்த பெருமன்றத்தின் சார்பில் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய மழை வேட்டல் பதிகம் என்று இந்த 7 பதிகங்களையும் தொகுத்து நாங்கள் வெளியிட்டோம். அதன்படியே பல இடங்களில் அதை ஆங்காங்கே ஓதுவார்களை கொண்டு சில காலம் அப்பப்போ வாரத்துக்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமைகளில சில சில இடங்களில ஓதுவாரை கொண்டு அதே மேகராக குறிஞ்சி பண்ணில் பாடினோம். அப்பொழுது மழையும் பொழிந்தது. இப்படி மழையின் அருமை கருதியும் அதன் தேவை கருதியும் Namthamar Ooran அமைப்பை அமைத்து நடத்தும் சிவ லாவண்யா அவர்கள் மழை வேட்டல் பதியங்களை நல்ல மழை, அதாவது வேண்டிய அளவு மழை பொழிய வேண்டும். பெருசா மழை பெஞ்சு வெள்ளம் வந்து அழிந்து போகக்கூடாது. அதனால வேண்டிய அளவு மழை பெய்ய வேண்டும் என்பதற்காக விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்று ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். நம்முடைய தாய்மொழியாகிய தமிழில் மட்டுமல்லாமல் பல மொழிகளில் அப்பதிகங்களை பாராயணம் செய்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில தமிழ், ஆங்கிலம், மலையாளம், இந்தி, ஜப்பானியம் ஆகிய மொழிகளில தயார் செய்திருக்கிறார்கள். மேலும் சில மொழிகளில் அவர்கள் தயார் செய்வார்கள். அவருடைய Thirumurai தொண்டு சிறக்கவும் உலகெங்கும் மழை பொழிந்து வேண்டிய அளவு மழை பொழிந்து நல்ல முறையில் மக்கள் வாழ்வாங்கு வாழ திருவருளை வேண்டி இந்த சிவ Lavanya Arul அவர்கள் தொடங்கியிருக்கிற இந்த பணியானது சிறப்பாக நிறைவேறி உலகெங்கும் இருக்கிற மக்கள் அனைவரும் நல்ல மழை பொழிந்து வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கான திருவருளை இறைவன் அம்மையோடு சேர்ந்திருக்கிற அம்மையப்பர் அருள வேண்டும். மாணிக்க வாசக பெருமான் கேட்டது போல அம்மையே திருவருளே மழையாக பொழிகிறது என்ற வகையில அந்த மழையாக பொழிந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வாழ்க சிவ Lavanya Arul அவர்களின் Thirumurai தொண்டு, வளர்க Namthamar Ooran அமைப்பினுடைய பணிகள், மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லி அனைவருக்கும் என் வாழ்த்து தெரிவித்து என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமரு புவனத்து அரணே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சம்பளம்.